கரூரில் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்தி மத்திய மாநில அரசை கண்டித்து வழக்கறிஞர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். கரூர் மாவட்டம் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கரூர் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நீதிமன்ற வளாகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், புதிய சட்ட அமலாக்கத்தை நிறுத்த வேண்டும், இந்தி திணிப்பை தடுக்க வேண்டும், குற்றவியல் சட்ட மாற்றங்களை திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கரூர் மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கத்தை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மாநில அரசு, மாநில அரசு உறுதிப்படுத்து. மத்திய அரசு, மத்திய அரசு நிறைவேற்று, நிறைவேற்று, வழக்கறிஞர் நிறைவேற்று, நிறைவேற்று, வழக்கறிஞரின் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்று.
பாதுகாப்பு சட்டத்தினை அமல்படுத்து. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர்கள் மீது வழக்கறிஞர்களை பழிவாங்காதே. அமல்படுத்து, அமல்படுத்து. வழக்கறிஞர் பாதுகாப்பு. தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் கூட்டமைப்பின் போராட்டம் இது போராட்டம். வழக்கறிஞர்களை பாதுகாக்கும் போராட்டம். பாதுகாக்க இருக்கும் வழக்கறிஞர்களை பாதுகாத்து போராட்டம் இது போராட்டம். வழக்கறிஞர் பாதுகாப்பு போராட்டம் இது போராட்டம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சட்ட திருத்தங்களை பெறு. மத்திய அரசு, மத்திய அரசு சட்டங்களின் மாற்றங்களை திரும்ப பெறு. மத்திய அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. வழக்கறிஞர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. வழக்கறிஞர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்து. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசு, மத்திய அரசு திரும்ப பெறு, திரும்ப பெறு. சட்ட மாற்றங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. சிவில் சட்டத்தின் மாற்றத்தை திரும்ப பெறு. பாக்கிய சட்டத்தை திரும்ப பெறு. மாநில அரசு, மாநில அரசு உறுதிப்படுத்து. மத்திய அரசு, மத்திய அரசு நிறைவேற்று, நிறைவேற்று, வழக்கறிஞர் நிறைவேற்று, நிறைவேற்று, வழக்கறிஞரின் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்று.
பாதுகாப்பு சட்டத்தினை அமல்படுத்து. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர்கள் மீது வழக்கறிஞர்களை பழிவாங்காதே. அமல்படுத்து, அமல்படுத்து. வழக்கறிஞர் பாதுகாப்பு. தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் கூட்டமைப்பு போராட்டம் இது போராட்டம். வழக்கறிஞர்களை பாதுகாக்கும் போராட்டம். பாதுகாக்க இருக்கும் வழக்கறிஞர்களை பாதுகாத்து போராட்டம் இது போராட்டம். வழக்கறிஞர் பாதுகாப்பு போராட்டம் இது போராட்டம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சட்ட திருத்தங்களை மாற்றத்தை திரும்ப பெறு. மத்திய அரசு, மத்திய அரசு, சட்டங்களின் மாற்றங்களை திரும்ப பெறு. மத்திய அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. வழக்கறிஞர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. வழக்கறிஞர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்து. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. சட்ட மாற்றங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. சிவில் சட்டத்தின் மாற்றத்தை திரும்ப பெறு. சாட்சிய சட்டத்தை திரும்ப பெறு. மாநில அரசு, மாநில அரசு, உறுதிப்படுத்து. மத்திய அரசு, மத்திய அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. வழக்கறிஞர் நிறைவேற்று, நிறைவேற்று. வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்று.
பாதுகாப்பு சட்டத்தினை அமல்படுத்து. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர்கள் மீது வழக்கறிஞர்களை பழிவாங்காதே. அமல்படுத்து, அமல்படுத்து. வழக்கறிஞர் பாதுகாப்பு. தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் கூட்டமைப்பு போராட்டம் இது போராட்டம். வழக்கறிஞர்களை பாதுகாக்கும் போராட்டம்.
பாதுகாக்க இருக்கும் வழக்கறிஞர்களை பாதுகாத்து போராட்டம் இது போராட்டம். வழக்கறிஞர் பாதுகாப்பு போராட்டம் இது போராட்டம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சட்ட திருத்தங்களை மாற்றத்தை திரும்ப பெறு. மத்திய அரசு, மத்திய அரசு சட்டங்களின் மாற்றங்களை திரும்ப பெறு. மத்திய அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. வழக்கறிஞர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. வழக்கறிஞர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்து. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசு, மத்திய அரசு திரும்ப பெறு, திரும்ப பெறு. சட்ட மாற்றங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. சிவில் சட்டத்தின் மாற்றத்தை திரும்ப பெறு. சாட்சிய சட்டத்தை திரும்ப பெறு. மாநில அரசு, மாநில அரசு உறுதிப்படுத்து. மத்திய அரசு, மத்திய அரசு நிறைவேற்று, நிறைவேற்று. வழக்கறிஞர் நிறைவேற்று, நிறைவேற்று. வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்று.
பாதுகாப்பு சட்டத்தினை அமல்படுத்து. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர்கள் மீது வழக்கறிஞர்களை பழிவாங்காதே. அமல்படுத்து, அமல்படுத்து. வழக்கறிஞர் பாதுகாப்பு. தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் கூட்டமைப்பு போராட்டம் இது போராட்டம். வழக்கறிஞர்களை பாதுகாக்கும் போராட்டம். பாதுகாக்க இருக்கும் வழக்கறிஞர்களை பாதுகாத்து போராட்டம்.